ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து பொருட்காட்சிக்கு போகிறோம். நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், அதனால் கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னைக்கு வந்து ஃபேமிலியாக சேர்ந்து போகிறோம். வந்து டிக்கெட், இது டிக்கெட்டா நோட்டீஸான்னு தெரில. இந்த டிக்கெட் எனக்கு மட்டும்தான் ஃப்ரீ, பள்ளி குழந்தைகளுக்கு மட்டுமே ஃப்ரீ. இந்த கூப்பன் எடுத்துகிட்டு வரவங்களுக்கு அந்த பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயாக. அதனால நாங்கள் இப்போ போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். Come we let's go. Exhibition vlog, தமிழில் பொருட்காட்சி. அது vlog என்ன சொல்லுவாங்க? வீடியோ, பொருட்காட்சி வீடியோ.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ நானும் எங்கள் அப்பாவும் ஒரு செட்டாகவும், எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டியும் ஒரு செட்டாகவும் போயிட்டுருக்கோம். Wow, what a beautiful! இப்போ பாருங்க, இதுதான் ராட்டினம். இப்போ வந்து டிக்கெட் எடுக்க போயிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு வந்து 40 rupees. 80 plus 40, 8 in the mind, 4 in the finger, 8 after 9, 10, 11, 12, 120 rupees, 120 rupees. மனக்கணக்கு தான். இங்க வந்து பார்க்கிங் ஃப்ரீ, பார்க்கிங் மட்டும் தான் ஃப்ரீ. உள்ள போறதுக்கு காசு, உள்ள போய் காசு தான் வராங்க. வேற என்ன ஃப்ரீக்கு? ஓகே, நம்ம உள்ள போலாம். 3D movie அவ்வளவுதானா?
பாப்பு, உனக்கு இந்த பொருட்காட்சிக்கு செலவு 100 ரூபாய் தான். நான் 100 ரூபாய் தருவேன், சரியா?
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? என்ன?
குடி. இதுக்குள்ள வந்துட்டு நிறைய பொருளை வாங்கிட்டாலும் சரி, 10 பொருள் வந்துட்டு 10 10 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, சரியா? ஆனா 100 ரூபாய்க்கு மேல காசு தர மாட்டேன்.
இது இதுக்குமா?
எல்லாம் இல்ல இல்ல, ரைடுக்கு தனியா கூப்பிட்டு போறேன்.
ஆ
ஒரு ரைடு மட்டும் நான் கூப்பிட்டு போவேன், சரியா?
ஆ
மீதி பொருள் வாங்கி சாப்பிடுறது எல்லாமே நீ தான் பாத்துக்கணும், உனக்கு என்ன வேணும்ட்டு.
இப்ப வந்து எங்க அப்பா எனக்கு ஒரு 100 ருபீஸ் கொடுத்துருக்காரு. அதுல இதுக்குள்ளதான் செலவு பண்ணி ஆகணும். இதை நான் ஒரு சேலஞ்ச் மாதிரியே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். 100 ருபீஸ்க்குள்ள ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வாங்கலாம். ஒண்ணுமே இல்லைன்னா முடியாது. ஒண்ணுமே இல்லைன்னா எனக்கு தேவையும் இல்லை, வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஷாப்ல இருந்து பார்த்துட்டு போலாம். இது ஃபர்ஸ்ட் ஷாப் இல்ல.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்.
ஏ அப்படி போகணும், அப்படி போ.
அப்படி போக கூடாது, இப்படி உள்ள போனோம். இப்படி
ஆமா, லாஸ்ட்ல இருந்து போனாதான் நல்லா இருக்கும்.
பாப்பு, இதெல்லாம் என்ன?
இதா பென்னு, பென்னு தான்.
பென்.
பென்னு, பென்னு, லெட்டு, பென்சிலு, எரேசர்.
ம்,
இது ஸ்லைமு. இது பாரு,
என்ன பக்கம்? அந்த பக்காட்டு செய்.
லிப்ஸ்டிக் கலர் பென்சில் மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்குல்ல? இது இது பார்த்து இது இது வந்து இப்படி வச்சு பார்த்து எனக்கு ஒரு நாள் ஃபீவரே வந்துருச்சு.
எதை பார்த்து?
இது இந்த லைட் ஆன் பண்ணிட்டு நான் தான் ஆகாவளி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணேன்.
ம்
இதை ஆன் பண்ணிட்டு இப்படி வச்சு பார்த்தேன்னா ஃபீவர் வந்துருச்சு.
ம்
அது இது என்ன லைட்டு? இது என்ன லைட்டு?
எது?
இது
லைட்டு, யூவி லைட் மாதிரி ஒரு
லேசர் லைட்னா அப்படியே தலையில போட்டுச்சுனாலே அவ்வளவுதான். மருகையா
அவ்வளோலாம் விற்பாங்களா? ஏப்பாப்பா இப்படி பேசுற?
நல்லா தானே இருக்கு. Evil eye bracelet.
ம்,
Evil eye மாதிரியே இல்லையே. ஒரு ஈவில் ஐ வச்சா எப்படி?
பாப்பு இங்க பாரு.
பேக்குள்ள ரப்பர் பேண்ட் போட்டிருக்காங்க. டைனி பேக், டைனி பேக்.
ம்,
கிளிப்பெல்லாம் நல்லா இருக்கு. நான் இப்ப 20 ருபீஸ் இங்க செலவு பண்ணிட்டேன்னா 70 ருபீஸ் தான் இருக்கும்.
ஊர்ல 20 ரூபா போச்சுன்னா 80 ரூபா பாப்பு.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
அம்மா, இந்த முடி இருக்குல்ல, இதை வந்து இப்படியே சொருகி இங்க பாரு, இது இப்படி விட்டுக்கிட்டோம்னா அழகா இருக்கும். அந்த அளவுக்காக தான் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்ன அவ்வளோ ஒன்றும் எனக்கு தெரியல.
ரைட்டு.
கம்மல் நல்லா இருக்கு பாரு,
ஆ,
டிஃப்ரெண்டா இருக்கு.
டெவில் ஐ அது
எவிலை இல்ல, ஈவிலை. அம்மா, இங்க பாரு, பீர் பாட்டில் மாதிரி. Creativity. Juice bottle,
இங்க
juice bottle தான் இது. ஊத்துனா ஒவ்வொரு விலங்கோட சவுண்ட் வரும். ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விலங்கோட சவுண்டு.
விலங்கோட சவுண்ட்லாம் வராது. அப்படியா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சவுண்ட் வருங்களா?
ஆமா,
ஊதி பாரு. எங்க இன்னும் கவுது. இது என்ன விலங்கு?
யாருக்கு தெரியும்?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இது வந்து இந்த ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் வந்தா இதை வச்சுதான் சண்டை போடுவாங்க. இங்கதான் கேம் சென்டர் வச்சிருக்காங்க. வாங்க போய் என்னன்னு பார்க்கலாம். விளையாடலாமா? பாக்ஸ்
நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா.
அதான் ஜெயிச்சது என்ன? இப்ப இந்த பாக்ஸ் மட்டும் தான் நான் வின் பண்ணிருக்கேன். அடுத்த டைம் நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து போடணும். நான் கூட டிவி விழுமோன்னு நினைச்சேன்.
சாப்பிட போலாமா?
நாங்க இப்ப வந்து சாப்பிட போறோம். இப்ப எனக்கு வந்து 100 ரூபா முடிஞ்சது. 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு பாக்ஸ் கிடைச்சிச்சு. இப்ப ரொம்ப நாளா கிடைக்காத அப்பளம்.
இதோட 100 ரூபாயை தீத்து புடிச்சு.
இதோட என்னோட 100 ருபீஸ் சேலஞ்ச் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் வந்து அப்பளம் வாங்குறதுக்காக போறேன். தொட்டு இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அப்ப
நான் பாருங்க எவ்வளவு பெரிய அப்பளத்தை இத்தனோண்டு மாத்திட்டேன்னு.
தனியாவே தின்றுக்க. வயிறு வலிக்குதுன்னு சொல்லு, பேசிக்கிறேன். வயிறு வலிக்குதுன்னு சொல்லு, வாயில குத்துறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த பேய் வீடு இருக்குல்ல, அதுக்குள்ள இந்த கான்சா மியூசிக் இந்த படத்துக்கு இந்த மாதிரிலாம் வரும்ல, இதைத்தான் எடுத்து போட்டிருப்பாங்க.
ஆமா,
இது விழுந்துட்டோம்னா விழுக மாட்டோம். போலாம், ஒரு த்ரில்லிங் போறோம். இது எவ்வளவு த்ரில் இருக்குன்னு தெரியல. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போயிருக்கேன்னு நினைக்கிறேன். அதானே இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கு அந்த உட்கார்றது கூடு மாதிரி.
இப்ப சாப்பிட்டதெல்லாம் மேல இருந்து கொட்ட போகுது.
இங்க எல்லாமே ஒரே டிக்கெட்டா தான் இருக்கு. ஒரே டிக்கெட் சைஸ், கலர் மட்டும் வேற. த்ரில்லிங்காக தான் பண்றேன் நான்.
தெரிச்சு விட்டு ரெண்டு பேரும் அந்த எதை எடுத்தாலும் 20 ரூபான்னு இருக்குல்ல, அதுல போய் இதுக்கு ரெண்டையும் எடுத்தாலும் 20 ரூபா தான். நீ ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒரு படம் பார்த்திருக்கியா?
இல்ல.
அதுல அப்படிதான் இந்த ராட்டனம் வேகமா சுத்தி பிச்சுட்டு போய் விழுந்துரும், எல்லாம் பீஸ் பீஸா போயிருவாங்க. நைட் அந்த படத்தை காட்டுறேன், அதுக்கப்புறம் நீ ஜென்மத்துக்கு இந்த ராட்டனத்துல ஏறவே மாட்ட.
அங்க பாரு, கொலம்பஸ் கொலம்பஸ் கொலம்பஸ்.
எங்கடா
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு.
சப்பல் இப்ப பறந்து போய் அவங்க மண்டையிலே உழுகணும்.
சொல்லு, ஏத்து பேசிய. இனிமே ஹோம்ஒர்க் டைமுக்கு எழுதுவியா?
எழுதிடுவேன் எழுதிடுவேன். நான் வந்து டைம் குள்ள முடிச்சிருவேன் முடிச்சிருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயோ பயமா இருக்குடா, நிப்பாட்டுங்கடா. ஐயோ பாப்பா, அரே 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 நிப்பாட்டுங்கடா, நிப்பாட்டுங்க.
மேல என்னென்ன நடக்குதா சாமி?
ஜிம்ல ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கேன். இது திடீர்னு பிரேக் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது?
ம், பிரேக் கட் ஆயிடுச்சுனாவா அப்படியே பறந்து போய் தண்டபாணி சோறுக்குள்ள விழுந்துருவோம்.
பிரேக் கட் ஆயிடுச்சுன்னா
ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி, ஆண்டி காப்பாத்துங்க ஆண்டி.
எவ்வளவு த்ரில் இருக்குன்னு தெரியல. மரண பீதி கிளப்பிடுச்சு. இப்படி பிடிச்சா ஏன் மேலதான் பார்ப்போம், அதனால இப்படி பிடிக்குது.
ஆமா. ஐயோ அம்மா. 80 ரூபாய் வாங்கிட்டு 800 ரூபாய்க்கு சுத்திக்கிட்டு இருக்கிறான். நிறுத்துடா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவனை ஓட்டணும் அண்ணா, அவனை ஓட்டை கொண்ண, அவனை மிந்துறான் அவன்.
அங்க ஒரு பையன் கீழே எட்டி பார்த்துட்டு வரான். நானும் பண்ணிட்டேன்.
எங்க பண்ணு?
ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒரு டவர் மேல ஏறுவாங்களே,
அது இல்ல,
அந்த டவர் மேல ஏறிடுவாங்கடா. 100 வருஷம் பழசா.
அது டவர் மேல ஏறுற படம் இல்ல, டவரா ஏறுற படம். அந்த கேங்கு எந்த இடத்த ஏறினாலும் அவங்க செத்து போயிடுவாங்க. பிளைட்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, டூரியில போனாலும் சரி. ஆமா ஆமா
பெரட்டுற மாதிரி இல்ல, ஏதோ பெரட்டுற.
ஆமா, என்ன தலையெல்லாம் சுத்துது பாப்பா. அம்மா, இவனுக்கு எது வரைக்கும் வந்துட்டானுங்க பாரு. ரெண்டு விரல மடக்கி வச்சுக்கிட்டு ஏதோ பெயிண்ட் அடிக்க போயிட்டு மேல பெயிண்ட் ஊத்துன மாதிரியே இருக்கிறானுங்க எல்லா பையனும். நோட்டை பாரு, அவன் யாரு தெரியுதா?
எது? பிடிஎஸ்.
இங்க பாரு, எங்க வந்துட்டாங்க பாரு பாப்பா.
ஏன் மொத அவங்க வீடியோ தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப பென்சிலு பென்னு எல்லாத்துலயும் அவங்க இது.
பாப்பாக்கு 100 ரூபா கொடுத்த மாதிரி உனக்கும் 100 ரூபா கொடுத்துருக்கணும்.
பொருட்காட்சி முடிஞ்சது. ஜாலியா என்ஜாய் பண்ணோம். நாங்க வந்து போயிட்டு நான் 100 ரூபாய்க்கு 2 கேம் ஒன்று விளையாடினேன். அதுக்கு வந்து கிஃப்டா கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த அப்பளம் சாப்பிட்டேன். இது வந்து எங்க அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. Subscribe, please subscribe and like to our channel. Thank you. Bye.